அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து கொக்கு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4 கொக்கு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி, ஓகே, பேன் கொஞ்சம் ஹீட் ஆகிக்கிட்டோம். ஓகே, அதில் ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பட்டை 2 கிராம்பு போட்டுக்கோங்க. ஓகே, பட்டை கிராம்பு வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஒரு வெங்காயம் எடுத்து பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா வதங்கிக்கட்டும். பட்டை கிராம்பு இது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதிலே ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. ஓகே, எப்பயுமே தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும்னா அதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துப்போம். ஓகே, நம்ம தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் வந்து தனியா பவுடர் போட்டுக்கலாம். அப்படியே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து மெயின் வந்து பெப்பர் தான். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரா பவுடர் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கொக்கை வந்து இதில் சேர்த்துப்போம். கொக்கை வந்து மஞ்சள் லெமன் போட்டு எப்பயுமே கழுவணும். அப்போ தான் அதில் வந்து அந்த ஒரு ஸ்மெல் ஒன்று அடிக்கும்ல, அது வந்து இல்லாமல் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கொக்கை வந்து இதில் சேர்த்துப்போம். நல்லா வந்து மசாலாலாம் ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம இப்போ இந்த பேனில் வந்து இதை வேக வைக்க போகிறதில்ல, இதை வந்து அடுத்ததாக குக்கருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இது வந்து பேன்லலாம் வேக வச்சோம்னா வேகாது. குக்கரில் வந்து 3-4 விசில் விட்டோம்னா மட்டும்தான் அந்த கொக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இல்லைனா வந்து சாஃப்டாக வராது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஓகே, நம்ம வந்து மசாலாவுக்கு தான் உப்பு போட்டோம். இப்போ வந்து கொக்குக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதை வந்து அப்படியே குக்கருக்கு மாற்றிடுவோம். குக்கருக்கு மாற்றி ஒரு 3 விசில் வந்து விட்டுக்குவோம்.
இதில் வந்து குக்கரில் வந்து கொக்கை மாற்றியாச்சு. இதில் வந்து ஒரு அரை கிளாஸ் மட்டும் இதில் தண்ணி சேர்த்துக்கணும். இதை அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம்னா இது வந்து சூப் மாதிரி போயிடும். ஓகே, நம்ம குக்கருக்கு போட்டாச்சு. இப்போ அப்படியே வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். ஒரு 3 விசில் வரைக்கும் இது நல்லா வெந்து வரட்டும். ஓகேப்பா, நம்ம குக்கரில் வந்து 3 விசில் வந்துருச்சு. இன்னும் ஃபைனலாக ஒரே ஒரு விசில் மட்டும் வந்துட்டோம், நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஓகேப்பா, ஃபைனலாக வந்து ஒரு 4 விசில் விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து விசில் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. ஓகே, நல்லாவே குக் ஆகிருக்கு. காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து மல்லித்தழை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஓகே, நம்ம கொக்கு கிரேவி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு பவுலுக்கு. லைட்டாக மல்லித்தழை போட்டு நம்ம அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த மெத்தடில் வந்து கொக்கு கிரேவி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, thank you.